வாழையில சருகு நோயை கட்டுப்படுத்த முடியலையா? இதை பண்ணுங்க, கட்டாயம் கட்டுக்குள்ள கொண்டு வரலாம். இப்போ வாழையில இந்த வருஷம் மட்டும்தான் இவ்வளவு பிரச்சனைகள் சருகு நோயால வந்திருக்கு. பத்து வருஷத்துக்கு பின்னாடி பார்த்தோம் அப்படின்னா ஒரு தாட்டி சருகு நோய் வந்து பதினொன்றாம் மாசம் பன்னெண்டாம் மாசம் வரும். ஒரு மருந்து அல்லது ரெண்டு மருந்து அடிச்சா அது கட்டுக்குள்ள கொண்டு வந்துடலாம். ஆனா இந்த வருஷம் அஞ்சு மருந்து அடிச்சுமே வாழையில சருகு நோயை கட்டுப்படுத்த முடியல. ஏன் கட்டுப்படுத்த முடியல அப்படின்னா கெமிக்கல் மருந்தும் விவசாயிகள் அடிச்சு பார்த்துட்டாங்க, பயோ மருந்து சூடோமோனஸ் லிச்சினிஃபார்ம்ஸும் அடிச்சு பார்த்துட்டாங்க, கட்டுப்படுத்த முடியல. பதினஞ்சு நாள் நிக்குது, மறுபடியும் சருகு நோய் ஏறுது. பதினஞ்சு நாள் நிக்குது, மறுபடியும் சருகு நோய் ஏறுது. என்ன காரணம் விவசாயிகள் புரிஞ்சுக்க வேணும். அதுக்காகத்தான் இந்த பதிவு. இந்த சருகு நோய்க்கு ஏற்ற சூழ்நிலை ஈரப்பதம் வந்து எண்பதுல இருந்து தொண்ணூறு சதவீதம் இருந்தது அப்படின்னா அது வந்து வேகமா பரவ ஆரம்பிக்கும். இது ஒரு பூஞ்சான நோய். கிட்டத்தட்ட ஐந்துல இருந்து ஆறு மணி நேரம் ஈரப்பதம் இருந்தாவே இது வெகு வேலையை காட்டிட்டு சருகு நோய் வந்து அதிகமா பரவிட்டே இருக்கும். ஆனா இந்த வருஷம் காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட பதினாலு மணி நேரத்திலிருந்து பதினெட்டு மணி நேரம் வரலும் எண்பதுல இருந்து தொண்ணூறு சதவீதம் ஈரப்பதம் இருக்கிறதுனால இதை வந்து நம்ம கட்டுப்படுத்த முடியாம திணறிட்டு இருக்கிறோம். நம்ம மருந்தை அடிக்கிறோம், சூடோமோனஸ் லிச்சினிஃபார்ம்ஸ் மருந்தை அடிக்கிறோம். அடிச்சு ஒரு வாரம் பத்து நாளைக்கு இது கட்டுக்குள்ள வச்சுக்கும். மறுபடியும் இதுக்கு ஏத்த மாதிரி சூழ்நிலை வெயில் அடிச்சு நல்லா காத்தடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு வந்து இந்த சருகு நோய் வந்து போயிடும். ஆனால் பதினாலு மணி நேரம் மீண்டும் தொடர்ந்து பனிப்பொழிவே இருக்கிறதுனால, ஈரப்பதம் அப்படியே காத்துல பரவி இருக்கிறதுனால இதை வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு மட்டும்தான் இந்த மருந்து வேலை செஞ்சு கட்டுக்குள்ள வைக்குது. மீண்டும் என்ன பண்ணுது, கிளைமேட் மாறதுனால மறுபடியும் இந்த வந்து தீமை செய்யக்கூடிய பூஞ்சானங்கள் வந்து பரவி மறுபடியும் சருகு நோயை உண்டு பண்ணிட்டே இருக்கு, அடுத்து அடுத்து உருவாக்கிட்டே இருக்குது. அல்லது கனமழை பேஞ்சுதுன்னு வச்சுக்கோங்க, அதுல வந்து இந்த ஸ்போர்ஸ் எல்லாம் கழுவிட்டு போயிடும். அப்போ வந்து சருகு நோய் வந்து கட்டுக்குள்ளும். கனமழையும் இங்க இல்லை, பனி மோடம் போட்டு ஈரப்பதம் காத்துல அதிகமா இருந்துட்டே இருக்கிறதுனாலதான் இந்த தடவை ஐந்து முறை மருந்து அடிச்சும் விவசாயிகள் வந்து நிறைய பணத்தை செலவு பண்ணிட்டு இந்த சருகு நோயை கட்டுப்படுத்த முடியாம இருக்கிறாங்க. தயவு செய்து விவசாயிகளுக்கு ஒரு வேண்டுகோளா வைக்கிறேன். என்ன சொல்றேன் அப்படின்னா, இப்ப ஐந்து முறை அடிச்சுட்டாங்க. இப்ப நேத்தெல்லாம் ஒரு விவசாயி வந்து இனிமேல் அடிக்கல, அந்த வாழை வந்தாலும் சரி போனாலும் சரி அப்படின்ட்டு ஒதுங்கி தூரத்தள்ளிட்டு போயிட்டாரு. தயவு செய்து இன்னும் ஒரு ரெண்டு டைம் ஒரு டைம் மருந்து அடிச்சு இருக்கிற இலைகளை காப்பாத்திட்டீங்கன்னா நம்ம வந்து விளைச்சலை எடுத்துடலாம். இன்னும் ரெண்டு ஒரு நாள்ல வெயில் வரும். அப்படியே வர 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 இதனுடைய வீரியம் வந்து குறையும். நம்ம மருந்து நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும் போது இதை வந்து கட்டுக்குள்ள கொண்டு வந்துடலாம். ஏன்னா வருஷம் ஃபுல்லா நம்ம பாடுபட்டு வாழையை எடுக்கிற நேரத்துல நம்ம மருந்து அடிக்க மாட்டோம் அப்படின்ட்டு போயிட்டோம் அப்படின்னா அந்த செலவு வந்து நம்மளுக்கு பெருத்த சேதாரத்தை ஏற்படுத்தும். தயவு செய்து விவசாயிகள் வந்து இந்த மருந்தை வந்து ரெண்டு மூணு டைம் அடிச்சு கட்டுக்குள்ள கொண்டு வந்தே தான் ஆக வேணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்லிக்கிறேன்.
கெமிக்கல்ல நம்ம மருந்து வாங்கி அடிச்சோம்னா மூவாயிரத்தி அறுநூறுவா வரலும் வருது. பயோல வெறும் ஐநூத்தி எழுபத்தி ஐந்து ரூபா தான். சூடோமோனஸ் லிச்சினிஃபார்ம்ஸ் இந்த ரெண்டு மருந்தையும் அடிச்சிங்கனாவே கட்டுக்குள்ள கொண்டு வந்துடலாம். அந்த மருந்து ஒரு டைம் அடிச்சாலும் பதினஞ்சு நாள் தான் கேட்கும். பயோ மருந்து ஒரு டைம் அடிச்சாலும் பதினஞ்சு நாள் தான் கேட்கும். அது வந்து மூவாயிரத்தி அறுநூறுவா கெமிக்கல் மருந்து. பயோ மருந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா அறுநூறுவா தான் வருது. இதை வந்து நாலு டைம் அஞ்சு டைம் நீங்கள் அடிச்சுக்கலாம். அடிக்கிற செலவு மட்டும்தான் ஆகுமே தவிர்த்து மருந்தினுடைய விலை வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதனால கெமிக்கல் மருந்தை காட்டிலும் பயோ மருந்தை நீங்கள் வாங்கி அடிங்க. எங்கே வேணாலும் நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க. வெறும் ஐநூறுரூவா அறுநூறுவாய்க்குள்ள இந்த மருந்தினுடைய செலவு வந்து முடிஞ்சிருது அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். சூடோமோனஸ் லிச்சினிஃபார்மிஸ் இந்த ரெண்டு மருந்தையும் பத்து லிட்டர் தண்ணிக்கு நூறு மில்லி கலந்து மேலே தெளிச்சு விடுங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா தமிழ்நாடு ஃபுல்லாக நான் மேட்டூர் பார்சல் சர்வீஸில் அனுப்பிச்சு வைக்கிறோம், வாங்கிக்கங்க. வேற வழியே கிடையாது. இந்த கிளைமேட் சேஞ்ச் மாறினா மட்டும்தான் நம்ம வந்து இது வந்து விலகி நம்ம தூரமாக தள்ளி போக முடியுமோ தவிர்த்து கிளைமேட் இப்படியே இருந்ததுன்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு மருந்து அடிச்சே தான் ஆகணும். அப்படி அடிக்கலை அப்படின்னா நாலு இலை, மூணு இலை, ரெண்டு இலை, ஒரு இலைக்கு வந்து அந்த வாழை மரம் வந்து தாரே ஈனாத நிலைமைக்கு போயிடும். தயவு செய்து இதை பயன்படுத்தி ஒரு நல்ல லாபத்தை விவசாயத்தில் எடுக்க வேணும் அப்படிங்கிறதா எங்களுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவிகளை தட்டுங்கள் விவசாயிகளை. உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண் நிலையம், ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம். நன்றி.